நபி பெருமானாரினுடைய காலத்தில் கொடை வள்ளலாக வாழ்ந்த பெண்மணிகள் பெருமானாரின் வீட்டு மனைவியர்கள் என்று எழுதுறாங்க. ஐஷா நாயகியும் அப்சா நாயகியும். நபியினுடைய ஒரு மனைவிக்கு பேரு உம்முல் மசாக்கின். உம்முல் மசாக்கின்னா ஏழைகளின் தாய். ஏழைகளின் தாய் என்ற பெயர் அண்ணல் எம் பெருமானின் மனைவிக்கு உண்டு. யார் அந்த மனைவி? ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மனைவி அன்னை ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அன்னை ஜைனபை உம்முல் மசாக்கின். என்ன அம்மாட்ட ஒரு பழக்கம், கஷ்டப்பட்ட எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவாங்க. கொடுத்து கொடுத்து பெருமானார் சொன்னாங்க, உங்களிலெல்லாம் அத்துவலுக்குன்ன எதா கை நீளமான பெண்மணி. பெருமானார் வஃபாத்தாகும் போது மனைவியர்கள் கேட்டாங்களாம், எங்களில் யாரு முதல்ல வருவோன்னு கேட்டாங்க. அந்த ஆசை, தாங்களுக்கு பின்னால முதல்ல வந்து தங்களை கபூர்ல சந்திக்கிற ஆள் யாரு? அத்துவலுக்குன்ன எதான்னாங்களாம். உங்களில் யாருக்கு கை நீளமோ அவங்க. நாங்கள் அது விலங்கல்ல, எல்லாரும் கையையும் வச்சு அளந்து பார்த்தோம். எல்லாரும் கையை வச்சு அளந்து பார்த்தோம். அளந்து பார்த்தோம்னா அந்த கையில் யாரு கை பெருசாக இருந்துச்சோ அவங்க போகல. வேற ஒரு அம்மா ஜைனபு நாயகி வஃபாத் ஆயிட்டாங்க. அப்பந்தான் நாங்கள் விளங்கணும், கை நீளம் என்றால் கொடுத்து கொடுத்து நீளமான கை என்று பொருள். கை நீளம் அல்ல, கொடுத்து நீளமான கை. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துன்யாவிலிருந்து என்னை சந்திக்கும் என் மனைவியர்களில் முதல் மனைவி யார் என்று சொன்னபோது நீளமான கை உடையவள், தாராளமாக கொடுக்கும் பெண் என்று சொல்லித் தந்த அந்த பாடம். எனவே வந்திருக்கிற தாய்மார்களுக்கு நான் சொல்வேன், குடும்ப வாழ்க்கையில் விசாலம் இருக்க வேண்டும், கொடுக்கும் உள்ளங்கள் இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் தேவையற்ற வாழ்க்கை வேணும் என்று கேட்கிற மனோபக்குவம் இருக்க வேண்டும். அதுக்கு பின்னால் ஒரு செய்தியை மட்டும் எழுதுறாங்க, நமக்கு அமைஞ்ச மனைவி விசாலமான உள்ளமும் கொடுக்கும் தன்மையும் இருந்து, அதேபோல் கணவனுக்கும் அந்த தன்மை இருந்தால் அவங்க சந்ததியர்களில் யாரையும் அல்லாஹ் வறுமையில் வாழ வைக்க மாட்டான். சந்ததியில் யாருக்கும் தரித்திரம் வராது, வறுமை வராது. யார்? கொடுக்கும் உள்ளம் உள்ள மனைவி, கொடுக்கும் உள்ளம் உள்ள கணவன். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் அப்படி ஆக்கி வைப்பானாக.